உங்களுடைய கரண்ட் பில்லை எந்தவித கட்டணமும் இல்லாமல் எப்படி செலுத்திக் கொள்வது? அதாவது உங்களுடைய மின்சார கணக்கு இலக்கத்தின் கீழே இருக்கிற அந்த மிகுதி தொகையை வந்து நீங்கள் நேரத்தை வீணடிக்காமல் எங்கேயும் போகாமல் அதுக்குன்னு சொல்லி 30 ரூபா, 20 ரூபா, 25 ரூபான்னு சார்ஜ் பண்ணாமல் வீட்டில் இருந்து கொண்டு இலகுவான முறையில் அதை செலுத்தலாம். அதான் வீடியோவில் உள்ள சொல்லியிருக்கேன், போயிட்டு பாருங்கள். பிரியோசனம் வந்தால் உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அதோட இதை தெரிஞ்ச மேதாவி நிறைய பேர் இருப்பீங்களா, இந்த வீடியோ மேலுக்கு அல்லது கீழுக்கு தட்டி விட்டுருங்க.
உங்களோட மொபைல் ஃபோனில் ஏதாவது ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் இந்த அட்ரஸ் அதில் டைப் பண்ணுங்கள். அதாவது கூகுள் இல்லை க்ரோம் இதில் போயிட்டு கூகுளுக்குள்ளே போயிட்டு நீங்கள் payment.ceb.lkன்னு சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீன் வரும். இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களுக்கு பில் பே பண்ணுறதுக்கு அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. ஸோ உங்களோட அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த கீழே இந்த சிவப்பு பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பாருங்கள் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது என்று சொல்லி அதில் உங்களுக்கு காட்டுது. சரியா? காட்டின பிறகு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் பேமெண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே எவ்வளோ கட்ட போகிறீங்க. உதாரணத்துக்கு ஒரு 5000 ரூபா போடுறோன்னா அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் அட்ரஸை மென்ஷன் பண்ண சொல்லுது. ஸோ உங்களோட இமெயில் அட்ரஸை நீங்கள் என்டர் பண்ண பிறகு கீழே பாருங்கள் பேமெண்ட் மெத்தட் இருக்குது. பொதுவாக எல்லாருக்கும் இப்போ பேங்க் கார்டு இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் 100க்கு 98 விதமான ஆட்கள்கிட்ட வந்து பேங்க் கார்டு கட்டாயம் இருக்கும். பேங்க் அக்கௌண்ட் துறக்கைகளே கொடுத்துருவாங்க. ஸோ உங்களோட பேங்க் கார்டை வந்து கையில் எடுங்க. கையில் எடுத்த பிறகு இதில் இருக்குது விசா கார்டுன்னு சொல்லி அல்லது மாஸ்டர் கார்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு பே நவ் கொடுங்க. அதை கீழே இருக்க சிவத்த பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணோடனே உங்கள்கிட்ட ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்கும். கன்ஃபார்ம் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் பண்ண பிறகு அடுத்ததை பாருங்க, உங்கள்கிட்ட பேங்க் கார்டு டீட்டெயில்ஸ் கேட்கும். நார்மலாக நாங்கள் ஏற்கனவே செலக்ட் பண்ண மாதிரி அதை விசாவாக மாஸ்டர் கார்டான செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணின பிறகு கார்டு நம்பர் கேட்கும். இதில் கார்டு நம்பர் என்டர் பண்ண பிறகு அடுத்தது வந்து எக்ஸ்பயர் மந்த், அடுத்தது வந்து எக்ஸ்பயர் இயர் அப்படின்னு சொன்னால் இந்த கார்டோட வேலிட் எப்போ வரைக்கும் முடியுது கார்டு, அதுக்கப்புறம் வேலை செய்யாது, அந்த இயரையும் அந்த மாதத்தையும் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்குள்ள பாருங்கள் சிவிஎன் இருக்குது. இந்த சிவிஎன் எங்கே இருக்குன்னு சொன்னால் உங்களோட கார்டுக்கு பின்பக்கம் பாருங்கள் 3 நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பரையும் நீங்கள் என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ண பிறகு பாருங்கள் கீழுக்கு பச்சையாக கேட்குது. அதாவது இந்த மின்சார இந்த கணக்கு இலக்கத்துக்கு வந்து 5000 ரூபா காசு பே பண்ண சொல்லி நாங்கள் இந்த சிஸ்டத்தை வந்து எங்களோட கார்டு இலக்கமெல்லாம் கொண்டு முடிச்சிட்டோம். இதை நாங்கள் பே பண்ணுறதுக்கு இந்த கீழே இருக்க க்ரீன் பட்டன், பச்சை கலர் பட்டனை கிளிக் பண்ணோம்னு சொன்னால் இந்த பேமெண்ட் போயிடும். இதில் வந்து எந்த வித கழிவோ காசுகளோ உங்களுக்கு கட்டணமோ அறவிடப்பட மாட்டாது. இது ஒரு இலகுவான வழி. நீங்கள் போயிட்டு உங்களோட டைமையும் விரயம் பார்க்கறதில்ல, வீட்டில் இருந்து கொண்டே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இது நிறைய மேதாவிகளுக்கு தெரிஞ்ச விஷயம். தெரியாதவங்க அதை விட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிரியோசனமாக இருக்கட்டுக்கும் பயனுள்ளவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒருவரோட கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க.